Hi, welcome to learn English. A and B ரெண்டு பேரும் ஏதோ குக் பண்ண போகிறாங்க. அவங்க சமையல் செய்கிறத இங்கிலீஷில் சொல்லிக்கிட்டே பண்ண போகிறாங்க. அவங்க எந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எப்படி இங்கிலீஷில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி அதே மாதிரி நீங்கள் ஒரு ப்ராசஸ், ஏதாவது ஒரு ப்ராசஸ் எடுத்துக்கிறணும். அதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். நீங்கள் செய்கிற மாதிரி அதை இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஒரு மாடல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஏ சொல்கிறார், what we are going to cook, நம்ம என்ன குக் பண்ண போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒரு கொஸ்டின் எடுத்துக்கோங்க. இந்த கொஸ்டின்லேருந்து வேறு வேறு கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணணும். What we are going to cook, நம்ம என்ன குக் பண்ண போகிறோம். What I am going to do, நம்ம என்ன செய்ய போகிறோம். What you are going to say, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க. Okay, so what we are going to cook, நம்ம என்ன குக் பண்ண போகிறோம். Let us prepare bread halwa, நம்ம பிரெட் அல்வா செய்யலாம். ஓகே, இதே மாதிரி sentence, let me do this, let him speak. ஒரு குக்கிங் ப்ராசஸ் இதில் வர்ற சென்டென்சஸை வச்சு நம்ம வேறு வேறு டைப் ஆஃப் சென்டென்சஸ் மேக் பண்ண போகிறோம். I welcome you to the channel Sen Talks Plus. English model sentences இருக்கிற வீடியோஸ் இந்த சேனலில் இருக்குது. ஒவ்வொரு சென்டென்ஸையும் பாருங்கள், அதே மாதிரி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். That is the main aim of this channel. Okay, இப்போ அந்த கான்வர்சேஷன் கண்டினியூ ஆகுது. Yes, it's a nice dish and easy to cook. Bread halwa அப்படிங்கிறது ரொம்ப நல்ல டிஷ், அதை ஈஸியாக குக் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி it is difficult to understand அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். It is happy to meet அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம் இதிலிருந்து. Okay, bring a hard bottom pan. ஒரு பேன் எடுத்துக்கோங்க, ஒரு குக்கிங் பேன், ஹார்ட் பாட்டம், கடினமான அடிப்பகுதி கொண்ட ஹார்ட் பாட்டம் பேன் எடுத்துக்கோங்க. அந்த ஹார்ட் பாட்டம் மாதிரியே soft nature person, a very talent person, இந்த மாதிரி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஐ கிரைண்ட், கிரைண்டுன்னு என்னது? அரைக்கிறது. I grind bread roast. Meanwhile you take two cups sugar. ரெண்டு கப்பில் சுகர் எடுத்துக்கோங்க. இந்த மீன் வைல் அப்படிங்கிறது என்னது? இதற்கிடையில். சைமல்டேனியஸ்லி அப்படின்னா இது செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்பவே, சைமல்டேனியஸ்லி. இதெல்லாம் கன்ஜங்ஷன் மாதிரி யூஸ் பண்ணலாம். Meanwhile, simultaneously, in order to, இதெல்லாம். ஸோ அந்த ஏ அப்படிங்கிறவர் சொல்கிறாரு, I grind bread roast, meanwhile you take two cups of sugar. அதுக்கு பி எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு பாருங்க. எஸ் ஐ டூ, ஓகே நான் செய்கிறேன், நான் எடுக்கிறேன், ரெண்டு கப்பில் சுகர் எடுக்கிறேன். Yes I do. Now the bread roast powder is ready. Have you taken sugar? Bread roast powder ready ஆயிடுச்சு, நீங்கள் சுகர் எடுத்துட்டீங்களா? Have you taken sugar? Present perfect டென்ஸில் வர்ற கொஸ்டின். அதே மாதிரி கொஸ்டின்ஸ் பாருங்கள். Have you given, நீங்கள் கொடுத்துட்டீங்களா? Have you submitted, நம்ம சப்மிட் பண்ணிட்டோமா? ஹேஸ் he taken, அவர் எடுத்துக்கிட்டாரா? ஓகே, இந்த have has வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் வரும்.
Yes, I have. Let me heat this pan. நான் அந்த பேனை ஹீட் பண்ணுறேன். That's good. I am going to take ghee. நான் நெய் எடுக்க போகிறேன். I am going to take ghee. ஒரு கேஷுவலான குக்கிங் ப்ராசஸ்லேருந்து நம்ம சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்கிறோம். Now I put the powder in the pan and fry for a while. நான் அந்த ரோஸ்ட் பண்ண பவுடரை பேனில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். ஸ்டே அ வைல் அப்படின்னா சிறிது நேரத்திற்கு. ஓகே, ஸ்டே அ வைல், சிறிது நேரம் தங்கியிரு. ஃபார் அ வைல் அப்படின்னா சிறிது நேரத்திற்கு. Here a cup of milk and a cup of water. இங்கு ஒரு கப்பில் மில்க் இருக்குது, ஒரு கப்பில் வாட்டர் இருக்குது. Yes, but wait till it gets roasted. Roast ஆகிற வரையும் வெயிட் பண்ணு. Wait till it gets roasted. அந்த சென்டென்ஸை பாருங்கள். But wait till it gets roasted. Till it gets boiled. வேகிற வரை வெயிட் பண்ணு. Till it gets boiled. Add water and milk now. இப்போ வாட்டரையும் மில்கையும் ஆட் பண்ணு. Yes, give me that. Here they are. I am adding. சின்ன சின்ன வாக்கியங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரி. It's boiled. இது கொதித்து விட்டது. It's boiled. Take sugar now. இப்போ சுகர் எடுங்க. கீ டூ. நெய்யை கூட எடுங்க. கீ டூ. இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. I am adding all and mixing well. எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிவிட்டு இப்போ மிக்ஸ் பண்ணுறேன். ஸ்டர் ஜென்ட்லி. எஸ்டிஐஆர். ஸ்டர்னாலும் மிக்ஸ் பண்ணுறதா, கிண்டுதல் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம்ல, அது மாதிரி. How long it will take? எவ்வளோ நேரம் ஆகும்? ஓகே, எவ்வளோ நேரம் அதை செய்கிறதுக்கு ஆகும்? How long it will take? How many minutes it takes to boil? இது கொதிப்பதற்கு எவ்வளவு நிமிடங்கள் ஆகும்? How long it will take? Just half an hour. It will be ready to serve and eat. Half an hour. அந்த ஹெச் சைலண்ட், ஹெச்ஓயூஆர், அதனால் ஆர் அப்படின்ற சவுண்டு தான் வரணும். Just half an hour, it will be ready to serve and eat. So ஒரு சின்ன கான்வர்சேஷன், ஒரு கேஷுவலான ஒரு குக்கிங் ப்ராசஸ், அதை நம்ம இங்கிலீஷில் சொல்கிறப்ப சென்டென்சஸ் ஈஸியாக ஃப்ரேம் பண்ண முடியும். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச வாக்கியத்தை சொல்கிறோம், தெரிஞ்ச ஒரு செயலை பற்றி சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு நீங்கள் கேஷுவலாக செய்கிற செயல்கள், நீங்கள் பிஸ்னஸில் பண்ணுற விஷயங்கள், இல்லை ஏதாவது ஒர்க் ஷாப்பில், இல்லை வேறு எங்கேயாவது வேலை பார்க்குற இடத்துல செய்கிற செயல்களை இங்கிலீஷில் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய English Model Sentences பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.